மேடம் பாருங்க பாருங்க, உள்ள வாங்க மேடம், உள்ள வாங்க, உள்ள வாங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஏஸ்தட்டிக். நான் ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்கு வந்து I'm the beauticians. So already twenty இயர்ஸாக நான் வந்து ஒரு பியூட்டிஷியனாக இருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் வந்து ஒரு medical staff also. I am working இந்த Apollo hospital and V K hospital. So எல்லா இடத்துல மெடிக்கலையும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஆல்ரெடி. ஸோ நிறைய சர்ஜரிஸ் நான் பண்ணியிருக்கனால கைனக் சைடில் நான் எல்லா சர்ஜரியும் பண்ணுவேன் நான். ஸோ அதோடு இருக்கனால நான் வந்து ஆக்சுவலாக ஏஸ்தட்டிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ப்ரைடியல் மேக்கப் அதெல்லாம் ரொம்ப இருந்தது. ஸோ இப்போ நல்லா டஃப் கொடுக்குறதுனால வந்து ஏஸ்தட்டிக் is the நம்ம நியூ லான்ச். ஸோ எல்லோரும் ஏஸ்தட்டிக் வந்து ப்ரொசீஜராக பண்ணுறாங்க. இன்ஸ்டியூட் பேசிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவல்லன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மின்னு சொல்லலாம். ஸோ ப்ராப்பராக இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏன் நானுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரைனிங் வந்து ரெண்டு மூணு இடத்துல நான் பண்ணியிருக்கேன். ஆனால் ப்ராப்பர் கைட்லைன்ஸ் எனக்கு கொடுக்கவும் இல்லை. ஹேண்ட் அண்ட் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹேண்ட் அண்ட் ப்ராக்டிஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணணும் அது எல்லாமே என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடாதுன்னு மோர் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது ஒரு சிக்ஸ் மந்த்தாக நான் ஏஸ்தட்டிக்கில் இந்த கோர்சஸ் கொடுத்துட்ருக்கேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ நீங்கள் என்னோடய பேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் என்னோடய students also one day seminar நான் கொடுத்தாவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க் கம்ப்ளீட்டாக பண்ணி இன்றைக்கி இன்ஸ்டியூட்டில் மேக்ஸிமம் ஒரு மைக்ரோ பிளேடிங்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம நயன்தாராலாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா மைக்ரோ பிளேடிங். ஸோ அந்த ஒர்க் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஒன் டேயில் சொல்லியே கொடுக்க முடியாது. ஆனால் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோட ஃபிஃப்டி எயிட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல நான் வந்து பதினஞ்சாயிரம் அவங்கள சம்பாதிக்க வச்சுருக்கேன். ஸோ அது என்னோட பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும்போது என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே மேம் இந்த அளவுக்கு டீச்சிங் நான் சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் பாம்பேயில் ஆல்ரெடி முடிச்சவங்க தான். ஸோ அவங்க எல்லாமே இங்கே வந்திருக்காங்க. என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ என்கிட்ட படித்தவங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி அங்கே ஏஸ்தட்டிக் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி அங்கேருந்து ஒர்க் பண்ண முடியாமல் என்கிட்ட வந்து படிக்கும் போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லும் போது அவங்களுக்கு நான் ரெகுலர் கிளாஸஸ் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா semi permanent makeup. So makeup இன்றைக்கி எல்லாரும் நம்ம ஒன்ல தான் இருக்குது. ஆனால் எல்லாராலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன், காம்பேக்ட் ஏதோ இம்பார்ட்டன்ட் இந்த மேக்கப். ஸோ அது வந்து பெர்மனெண்ட்டாக பண்ணோம் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மைக் ஒரு ஐப்ரோ பண்ணுறீங்க அப்படின்னா monthly once twenty days once பண்ணணும். இப்போ நம்ம பண்ணுற இந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா டூ த்ரீ இயர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ ஏஜ் ஃபேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்க முடியும் இம்மிடியேட்டாக, ரிங்கிள்ஸு ஸோ அந்த மாதிரி. ஸோ ஹேர் லாஸ் இருக்கவங்களுக்கு hair treatment, pigmentation, melasma, so இந்த மாதிரி இப்போ பியூட்டியில் வந்து இதெல்லாம் நம்ம வந்து நிறைய சிட்டிங்ஸ் தேவைப்படும். ஸோ கம்பல்சரி இது ரெகுலராக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் போகும் நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதை நம்ம பார்க்கும் போது தான் நம்மளால் அதை அனலைஸ் பண்ண முடியும். இது ஏஸ்தட்டிக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா more than two three to five சிட்டிங்கில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் வந்து பக்காவாக கொடுக்க முடியும். ஸோ அதை நான் ஆல்ரெடி என்னோட கிளைண்ட்ஸுக்கு நான் நிறைய கொடுப்பேன். என்னோட இன்னொரு சலூன் வந்து பார்த்திங்கன்னா இதே அண்ணா நகர் சாந்தி காலனியில் தான் இருக்குது. ஸோ இது என்னோட செகண்ட் வந்து ஒன்லி ஃபைவ் இன்ஸ்டியூட் தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே நான் செவன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கேன் என்னோட சலூன். அங்கே இருக்க எல்லா கிளைண்ட்ஸும் வந்து நல்லா ஹாப்பியானனால ஓகே ஏன் இந்த ஒர்க் நம்ம பண்ணக்கூடாது. ஸோ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஹை பட்ஜெட்டில் கோச்சிங் கொடுத்துட்ருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இதில் பாதிக்கப்பட்டேன்னா, ஏன்னா நான் நிறைய நேம் சொல்ல விரும்பலை, நிறைய இன்ஸ்டியூட்டில் நான் இந்த ஏஸ்தட்டிக் கோர்ஸ் நான் படித்து நான் ஏமாந்துருக்கேன். ஸோ அப்போது அந்த மணியோட வேல்யூ நான் பா பார்த்துட்டு தான் நான் இப்போ என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் ஹேண்ட் அண்ட் ப்ராக்டிஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து எந்த கோர்ஸுக்கு உள்ளே வரவங்களோ அவங்க கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளியில் இம்மிடியேட்டாக அவங்க வந்து கெயின் பண்ணுற மாதிரி நான் பண்ணி அனுப்புகிறேன். ஏன்னா என்னோட பெயின்
பொதுவாக மேக்கப்புங்கிறது நிறைய இடத்துல இன்ஸ்டியூட் இருக்குது. அதுக்கும் இந்த ஏஸ்தட்டிக் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
ஆக்சுவலாக மேக்கப்புன்றது வந்து வேறு சார். மேக்கப்புன்றது நீங்கள் மேக்கப் பண்ணதும் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நீங்கள் ஒரு மேக் ஆகட்டும் ஹெச்டி ஆகட்டும் நீங்கள் எந்த வாட்டர் ப்ரூஃப் மேக்கப் அந்த மாதிரி போனீங்கன்னா எனி ப்ரைடல் லுக் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னாமே one day. So after that நீங்கள் சோப்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். இது வந்து அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு செமி பெர்மனன்ட் என்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு time B B glow, Korean glow. So இப்போ என்னோட ஸ்கின் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபவுண்டேஷன் பேஸ் ஸ்கின்னாக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் நான் என்னையே சொல்கிறேன். ஸோ ஃபவுண்டேஷன் ரெகுலராக அப்ளை பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம ஒரு ப்ரொஃபஷனலுக்கு வந்துட்டோம், எனக்கு இது வந்து வேண்டாம் அப்படின்னும் போது நான் வந்து பார்த்தீங்கன்னா பிபி க்ளோ அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ இதுவே வந்து நல்லா கிளாஸி ஸ்கின் வேணும். ஸோ இன்றைக்கி எல்லா டீனேஜ்லேருந்து எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம பண்ணிக்கிறோம். இது செமி பெர்ம் பெர்மனெண்ட் மேக்கப். ப்ரைடியல்ன்றது temporary. So that day one டேயில் தான் அதோட ஒர்க் அவுட் இருக்கும். இது செமி பெர்மனெண்ட் என்னும் போது த்ரீ டு ஃபோர் இயர்ஸுக்கு இது வந்து மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். மெயின் வந்து நமக்கு வந்து ஃபேஸ் ஆஃப் the இண்டெக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேஸ் தான். ஸோ அது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ஃபேக்டர், நீங்கள் எந்த ஒரு ஜாபுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் அட்மாஸ்பியர் லுக். ஸோ அட்மாஸ்பியருக்கு லுக்குக்கு கொடுக்குற வேல்யூ வந்து வேறு எதுக்குமே கொடுக்கறது கிடையாது. ஒன்று மணி இல்லை அட்மாஸ்பியர் லுக், இது ரெண்டு இருந்தால் தான் இன்றைக்கி எல்லாருமே ஸ்ட்ரகிள் இல்லாமல் பண்ண முடியுன்றது என்னோட சைடில் நான் பார்த்து நான் பழக்கின ஒரு விஷயங்க. எனக்கு நான் இப்போ ஏஸ்தட்டிக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பியூட்டிஷியன் கிடையாது. ஸோ நான் பியூட்டிஷியன் ஃபீல்டில் டுவெண்ட்டி இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். More than five salons run பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா I am the twenty two field twenty two years in the medical field. So gynaec staff நீங்கள் இப்போ ஜஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, டாக்டர் கலாநிதி அவரோட பிஏ நான் தான். ஸோ அவரோட சர்ஜரிஸ், பிளாஸ்டிக் சர்ஜரி சர்ஜரிஸ் எல்லாமே மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்லேருந்தே நான் தான் பண்ணிட்டு இருந்தேன் விகே ஹாஸ்பிட்டலில். ஸோ அதுக்கப்புறம் டாக்டர் கீதா மகாதேவன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களோட கைனக் கேசஸ் எல்லாமே நான் தான் இன்ன வரைக்கும் ஒரு டெலிவரிஸ்லேருந்து இன்ஃபர்டிலிட்டிலேருந்து எல்லாமே பண்ணிக்கனால எனக்கு இது இன்னுமே இன்வால்மெண்ட்டாக என்னால் பண்ண முடியும்.
இப்போ முகம் வந்து இப்போ ஒரு தீக்காயப்பட்டோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கான எப்படி சிகிச்சை வந்து எப்படி மேம் இந்த மேக்கப்?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப்பே கிடையாது சார். இது இது மேக்கப்பே கிடையாது.
மேக்கப் இல்லை, ஓகே.
மேக்கப்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே நீங்கள் போட்டுட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணுறது தான் உங்களுக்கு மேக்கப். இது வந்து செமி பெர்மனெண்ட். நம்ம வந்து இன் இன்டர்னலாக ஸ்கின்னுக்கு உள்ளுக்குள்ளே நம்ம வந்து அதோட ப்ராடக்டை கொடுத்து ரிசல்ட்டை கொடுக்கறது. ஸோ இதுக்கு மேக்கப்புக்கும் இதுக்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. இது செமி பெர்மனெண்ட் இந்த ஏஸ்தட்டிக் நீடிலிங் ஒர்க். இப்போ பியூட்டிஷியன் வந்து பார்த்தீங்கன்னா நீடில் ஒர்க் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து ப்ரஷ்ஷில் பண்ணுவோம், ஃபேஷியல் மசாஜஸ் அந்த மாதிரி பண்ணுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா fully fully needling work
ஒரு நான்கு வருடங்கள் வரைக்கும் இந்த இந்த மேக் இது மேக்கப் இருக்கும்
three to four years வரைக்கும் சார்.
நிச்சயமா. ஸோ இது வந்து இதான் முதல் முறையாக நீங்கள் சென்னையில் ஆரம்பிக்கிறீங்களா? இது முன்னாடி இந்த மாதிரி கோர்ஸ் இருக்கா, இன்ஸ்டியூட் இருக்கு?
அல்ல இந்த நான் ஆரம்பிக்கிறது கேட்குறீங்களா?
இல்லை, மொ இது மொத்தத்தில்
இல்லை சார், ஆல்ரெடி இந்த மாதிரி ஏஸ்தட்டிக் கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு ஒன் இயராக தான் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது ஆல்மோஸ்ட். ஆனால் பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான். ஸோ இன்டர்நேஷ்னல் எங்கே இருக்குன்னு பார்த்து தான் நாங்களே படிக்க வேண்டியிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்காக தான், அதுக்கு தான் வேல்யூ இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எங்கே போய் படிக்கிறீங்கன்றது தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கே தவிர நீங்கள் என்ன படிச்சிங்கன்றது இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ அப்போ அதுக்காக நம்ம தேடி போகும்போது ப்ராப்பராக ரொம்ப ஒரு மேக்ஸிமம் ஒரு two lakhs one and half lakhs ஆகும் இந்த சர்டிஃபிகேட். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி விலையிலையும் கொடுத்து ப்ராடக்ட்டும் நாலேஜும் கொடுக்கறது இல்லாமல் சர்வீஸ் ஆல்சோ அவங்க வந்து வெளியில் போகும்போது மோர் தான் ஒரு அப்ராக்ஸ்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா என்கிட்ட டென் தௌசண்ட் அவங்க பே பண்ணுறாங்க. ஸோ இது எக்ஸாம்பிள் மட்டும் டென் தௌசண்ட் என்கிட்ட பே பண்ணுறாங்கன்னா அவங்க வெளியில் போகும்போது ஒன் லேக் சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கான அந்த ஒர்க் நாலேஜ் நான் கொடுத்து அந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ணால் தான் அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டே நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஏஸ்தட்டிக் இது ஏஸ்தட்டிக் இப்போ அகாடமி ஆல்ரெடி இந்த பியூட்டியில் நம்ம ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கோம் டுவெண்ட்டி இயர்ஸாக.
இதில் வந்து பெண்களுக்கு எந்த அளவுக்கு வந்து முன்னுரிமை இருக்குது? இந்த கோர்ஸ் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கலந்துக்கிறாங்க?
ஆ சார், இது ஆக்சுவலாக சூப்பர் கொஸ்டின். ஆக்சுவலாக பெண்களுக்காக மட்டும்தான் சார் நான் இது வந்து ரொம்பவே க ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் நம்ம எல்லாருமே தெரியும், எல்லாருமே நிறைய பாதிக்கப்பட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய லேடிஸ் எல்லாமே அந்த டைமில் தான் வெளியில் வர ஆரம்பித்தாங்க, சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க, ஏதோ ஒரு தொழில் ஏதோ ஒரு தொழில் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் வந்து கெயின் பண்ணணுன்ற வந்து இன்கம் வந்தால் நல்லா இருக்கும்ன்ற ஒரு மைண்ட் செட்டப் இருக்குது அவங்களுக்கு. ஸோ
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஸோ இந்த மாதிரி சம்பாதிக்கணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான விலையில் எங்கே கிடைக்கணும்னு தெரியாது, கரெக்டான ப்ராடக்ட் எங்கேன்னு தெரியாதனால எல்லாருமே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நாங்கள் கரெக்டான வேல வந்து ஓப்பனாக சொல்ல போனால் மதர் ஃபாதர் ரெண்டு பேருமே இல்லாத பேரண்ட் இல்லாதவங்களுக்கு நான் ஃப்ரீ கோர்சஸ் ஆல்சோ கொடுத்துட்ருக்கேன். இது ஆக்சுவலாக நீங்கள் கேட்குறீங்கன்றதுக்காக நான் சொல்லலை. நீங்கள் மன்றம் நம்ம லாரன்ஸ் சாரோட இது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அதில் நான் ஆல்ரெடி சிக்ஸ் மந்த் பேக் நான் அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எனி கோர்சஸ், இது ஏஸ்தட்டிங் கிடையாது, எனி கோர்ஸ் என்னால் முடிஞ்ச எல்லா கோர்சஸுமே நான் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய சேனல்ஸில் நான் யூடியூப்பில் ஆல்சோ நான் சொல்லியிருக்கேன். என்னோடய சேனலில் அதர் சேனல்லையும் நான் சொல்லியிருக்கேன், லாரன்ஸ் சார்கிட்டையும் நான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கான ஒரு இன்ஸ்டியூட்டாக தான் இது இருக்கும்.
இந்த இன்ஸ்டிடியூடைய இது இந்த கோர்ஸ் வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகிறீங்க? இப்போ நிறைய கிராமப்புற பெண்கள் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இங்கே இருக்கிறவங்க மட்டும் தான் இதில் கலந்துக்கணுமா, அல்லது வெளியே வராங்களா?
அப்படிலாம் இல்லை சார்.
அவங்களுக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது?
சார் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற எல்லா ம மகளிருக்கும் இது இந்த இது வந்து உண்டு சார். ஸோ இதில் வந்து சென்னையில் இருக்கவங்களுக்கு, வெளியூரில் இருக்கவங்களுக்கு, கிராமப்புறம் அப்படிலாம் கிடையாது. முன்னுக்கு வரணும், சாதிக்கணும்னு இருக்கணும். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட background is the normal background only, சரிங்களா? ஸோ இதுக்கு நான் இந்த இந்த ஃபீல்டுக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி நான் ரொம்ப டஃப்பு போட்டு தான் இந்த இடத்துக்கு நான் வந்து உட்காந்துருக்கேன். So it's not easy. So என்ன மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்றதுனா என்னால் ஃபுல்லாக முழுக்க முழுக்கெல்லாம் பண்ண முடியாது. என்னால் ஆஃப் ப்ரைஸ்க்கு என்னால் பண்ணி கொடுக்க முடியும். அது இல்லாமல் பேரண்ட் இல்லாத, ஸோ சிங்கிள் பேரண்ட் இருந்தால் கூட நான் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்கு இந்த கோர்ஸ் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு நான் கொடுக்கணுன்னு இருக்கேன். அதை நான் இந்த டைமில் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன்.
நிச்சயமாக இந்த ஆறு மாதம் வந்து கோர்ஸ் எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு தனியாக அவங்க வந்து ஆரம்பிக்கலாமா, அல்லது வந்து ஏதாவது ஒரு இடத்துல மறுபடியும் வந்து அவங்க ஒர்க் பண்ணி அப்புறம் மறுபடியும் ஆரம்பிக்கணும் எப்படி? இதுக்கு என்ன பேங்க் ஏதாவது சப்போர்ட் பண்ணணுமா?
அது அதுதான் சார். இல்லை சார், ஆக்சுவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கோர்ஸுக்குன்னு கிடையாது. நீங்கள் எந்த கோர்ஸுக்கு போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு முன்னுரிமை எல்லா பேங்க்லேயுமே உண்டு. இன்றைக்கி நீங்கள் பிஎம்ஓடியோட ஸ்கீம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மானியம் செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. நீங்கள் எந்த கோர்சஸ்ன்னு கிடையாது, எனி கோர்சஸ் எந்த ஒர்க் பண்ணாலுமே இன்றைக்கி லோன் ஃபெசிலிட்டிஸ் உண்டு. நம்பர் ஒன். இன்னொரு கொஸ்டின் வந்து நீங்கள் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து முடிச்சுட்டு வந்து ட்ரைனிங் எடுக்கணுமா சார்? ட்ரைனிங் வந்து எக்ஸ்பீரியன்ஸு தேவையே இல்லைன்றது தான் என்னோட இன்ஸ்டியூட்டோட ஹைலைட்டு. ஸோ அவங்க இங்கேருந்து போகும்போது நான் தான் நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், பத்தாயிரம் கொடுக்குறவங்கள ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் நம்மளனா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ பேக்கில் இருக்காங்க, என்கிட்ட படித்தவங்க இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க டெல்லியில் இதே ஏஸ்தட்டிக் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஒன் டே செமினார் என்கிட்ட வந்துட்டு இன்றைக்கி ஃபுல் டே கோர்சஸ்க்கு என்கிட்ட ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நான் இந்த ஒர்க் ஸ்டார்ட் பண்ணனால என்னால் ஒரு fifteen twenty days I am really busy. So அதனால் அவங்கள எல்லாருமே ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாம் ரொம்ப லாங்லேருந்து வந்திருக்காங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டிங்கன்னா என்னோடய ஒர்க் அவுட் எப்படின்னு தெரியும்
பெண்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இந்த மாதிரியான ஒரு கோர்ஸு, இந்த மாதிரி சொந்த காலில் நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் கொடுக்குறீங்க. பெண்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
சார். ஆக்சுவலாக நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சார், ஓப்பனாக சொல்ல போனால் எது ஓசியில் கிடைச்சாலுமே மரியாதை இருக்காது. நம்பர் ஒன், சாதிக்கணும்னு நினைக்கிறவ யாருக்கானாலும் முன்னுரிமை கொடுக்கறதுக்கு இந்த இன்ஸ்டியூட் இருக்குது, நான் இருக்கேன், சரிங்களா? வரவங்க யார் வேணாலும் வரலாம், ஆனால் அதுக்கான நாங்கள் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொடுப்போம். நம்பர் ஒன், இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி சார். சார் நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா three lakhs, one and half lakhs, four and half lakhs loss பண்ணி தான் நான் இந்த இடத்துல உட்காந்து எனக்கு பேசிகிட்டு இருக்கேன். ஃபோர் அண்ட் ஹாஃப் லேக்ஸோட வேல்யூ எனக்கு தெரியும். இப்போ எல்லாராலையும் அந்த மாதிரி பேமெண்ட் பண்ண முடியாது அப்படின்றவங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபிஃப்டி தௌசண்ட்லேயே இந்த கோர்சஸ் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்ஸ்க்கு இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேட் இந்த எல் எல்ஏபிடியோட சர்டிஃபிகேட்டே நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ லோன் ஃபெசிலிட்டிஸ் ஆல்சோ இருக்கும் சார். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணாங்க அப்படின்னா மாதத்தில் அஞ்சு லட்ச ரூபாய் அவங்கள சம்பாதிக்க வைக்க முடியும்.
ஐம்பதாயிரூவாங்கிறது இந்த கோர்ஸுக்கு
கோர்ஸுக்கான ஃபீஸ்
ஒரு டொனேஷன் அல்லது ஃபீஸ்ன்னு சொல்லலாம்.
டொனேஷன் ஃபீஸ்ன்னு சொல்ல முடியாது சார், ப்ராடக்ட்ஸ். ஸோ நீங்கள் ஒரு பியூட்டி ப்ராடக்ட் எடுத்துக்கோங்களேன், ஒரு ஃபவுண்டேஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் போனீங்கன்னாவே ஃபைவ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் ஆகும்.
ப்ராடக்ட்
ஸோ இப்போ நீங்கள் இதில் வந்து நீங்கள் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பிளே உங்களுக்கு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் வரும். ஸோ இப்போ ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு இருக்குது. இப்போ நீங்கள் வெளியில் போனீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி கொடுத்து, இப்போ நான் இவங்கன்னு குறிப்பிட்டு சொல்ல, நான் பார்த்த விதத்தில் நான் சொல்கிறேன், செகண்ட் குவாலிட்டி கொடுத்து தான் ட்ரைனிங் செக்ஷனே கொடுப்பாங்க. ஸோ அப்போ அதுக்கான ரிசல்ட் வைஸ் நமக்கு ப்ராப்பராக கிடைக்கிறதில்ல. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ராடக்ட்டை கொடுக்குறேன். ஸோ அந்த ப்ராடக்ட்டுக்கான ஃபீஸு ப்ளஸ் இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேட் எல்ஏபிஏடியோட சர்டிஃபிகேட்டோட ஃபீஸ் தான்.
இந்த ப்ராடக்ட் உங்கள்கிட்ட தான் வாங்கணுமா?
எப்போவுமே.
அப்படிலாம் இல்லை சார். ப்ராடக்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா நாலேஜ் நாங்கள் கொடுத்துருவோம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்லேருந்து வெண்டாஸ் முதல் கொண்டு நாங்கள் எல்லாருமே கொடுத்துருவோம். அவங்களுக்கு எங்கே விருப்பம் இருக்கோ அவங்க வாங்கிக்கலாம். ஸோ ஏரியா பொறுத்து தான் சார். இப்போ நீங்கள் அண்ணா நகரில் இருக்கிறதுக்கும் அம்பத்தூரில் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ அண்ணா நகரில் இருக்கவங்களுக்கு ஒரு ஐயாயிரரூபா ப்ராஜ ப்ராடக்ட் is normal. இதுவே நீங்கள் வந்து அம்பத்தூரில் இருக்கவங்களுக்கு நீங்கள் ஐயாயிரரூபா ப்ராடக்ட் வந்து ரொம்ப ஹை. ஸோ அப்போ அவங்களுக்கு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி அப்படி தானே நம்ம ப்ராடக்ட்டை பிரிப்பாங்க. ஸோ அப்போ அவங்க ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ப்ராடக்டை அவங்களுக்கு லான்ச் பண்ணி கொடுப்போம்.